ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா திக்காக டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றி காய வச்சுருக்கேன். கத்திரிக்காயை வந்து பின் சைடாக வந்து நாலாக கீறிக்கிறணும், காம்பை வந்து நறுக்கிட்டு. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயில் வந்து சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த கத்திரிக்காயோட கலரே வந்து மாறி வரணும். இப்போ நல்லா இதை வந்து வதக்கி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வதக்கின கத்திரிக்காய் எல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எண்ணெய் மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், நான் மாற்றி எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே 4 பல் பூண்டு வந்து சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்காக இது கூட நான் தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 சில் தேங்காய் வந்து எடுத்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ தேங்காய் வந்து சேர்த்தாச்சு. தேங்காய் வந்து நல்லா வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது குழம்பு மசாலா தூள் வீட்டில் அரைச்சது வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறணும். ஒரு நிமிஷம் அதை கலந்து விட்டுட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிற போகிறேன். நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலு, அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்க போகிறோம். உப்பு செக் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வந்து இதில் வந்து போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை தூவி இறக்குனா டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சுங்க. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.